ஏழு பிள்ளை ஏழு பிள்ளை
பெற்றனரே ஏழு பிள்ளை,
கொடிமார் கன்னியர்கள் கன்னியர்கள்
பெற்றனரே ஏழு பிள்ளை,
ஏழு பிள்ளை
ஏழு பிள்ளை ஏற்றதோர் கன்னியர்கள்
பெற்றாரே மக்கள் தன்னை
மக்கள் தன்னை
சந்தேக நீர் ஏழு பேரோ
அந்த ஏழு பேரும்
வித்யாதரே மதிலே
இடமதில
மங்கையர்கள் ஏது சொல்வார்
ஏது சொல்வா
கெடுத்தீரி மாமுனி என்றழுதாள் கன்னிமார்கள்.
கெடுத்தீரே மாமுனியே என்றழுதார் கன்னியர்கள்
பால் சுரப்பை மாற்றும் ஐயா
மாற்றுமையா
பாராளும் தவமுனி. அந்த வார்த்தை காதில் கேட்டு
வார்த்தை காதில் கேட்டு
அருள்முனிவள் ஏது சொல்வார்?
அந்த வார்த்தை
காதில் கேட்டு காதில் கேட்டு
வார்த்தை அருள்முனிவு ஏது சொல்வார்
வாருமடி கன்னி மாறி
கன்னி மாறே
அடியேனுட வார்த்தை கேளு. அடி உங்களோட உள்ளங்கையால்
உள்ளங்கையா
உச்சி முதல் தடவும் என்றார்.
உங்களுட உள்ளங்கையா
உள்ளங்கையால்
உச்சி முதல் தடவும் என்றார்
உச்சி முதல் பாதம் வரை
உங்கள் பாதம் வரை
தடவிடுவீர் கன்னி மாறி.
தக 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 தக. மாமுனிவல் சொல் கேட்டு
முனிவல் சொல்கேட்டு
சப்த ஏழு கல்லி மாறோ
மாமுனிவல் சொல்கேட்டு
சொல்லை கேட்டு
சப்த கன்னியரும்
உள்ளங்கையா தாண்டனவே
தான் தடவ
பால் சுரப்பு மாறிடுமா. தக தக தக. பால் சுரப்பு மாறிய பின்
மாறிய
மக்களையும் தானெடுத்தா
பால் சுரப்பு
மாறிய பின்
மக்களையும் தான் எடுத்த
ஏழு பேர் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
எழுபது வீரா வீரடா
ஆவீரடா
எழுபது பேர் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
எழுநூறா வீரா வீரடா
ஆவீரடா
எழுநூறு பேர் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
ஏழாயிரம் பேர் ஆவி
ஏராவி
ஏழாயிரம் பேர்கள் மக்கா
ஏர்கள் மக்கா
எழுபதனாயிரம் பேராவி
ஏராவி
எழுபதனாயிரம் பேர் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
ஏழு லட்சம் பேராவி
ஏராவி
ஏழு லட்சம் நீங்கள் மக்கா
நீங்கள் மக்கா
எழுபது லட்சம் பேராவி
பேராவி
முனிவனுக்கு பிறந்த மக்கள்
பிறந்த மக்கள்
முன்கோபியாய் வாழ்வீரடா
வாழ்வீரடா.
நாடாள பிறந்த மக்கள் நாடாராக வாழ்வீரடா.
அண்ணனுக்கு தம்பி இல்லை,
தம்பி இல்லை,
தம்பிக்கு அண்ணன் இல்லை
அண்ணன் இல்லை,
என்று சொல்லி சப்தகன்னிமார்கள்
சப்த கன்னிமார்கள்
மக்களையோ தான் எடுத்து
தான் எடுத்து.
முடிவனோட கையில் கொடுத்து கன்னிமார்கள் புறப்படுவார். இந்த விதமாகவே அதாவது இந்த கன்னிமார்கள் இருக்கிறார்களே,
ஆமா ஆமா,
ஆமா.
இவங்க ஏழு பேர் என்ன பண்ணாவாரோ, அருள்முனிவனானவள் புயல் காற்றாக பெரும் காற்று ஏகிவிட குளிக்க வந்த பெண்கள் அவிழ்த்து வைத்த ஆடையெல்லாம் காத்துல பறந்துட்டு
இனியா சீரா சரி, அகவிரையில் தாங்காமல்
கொஞ்சம் அக்கினி இருந்தா நல்லா இருக்குமே யோசிக்கும் போது
இந்த வித்யாதர மாமுனிவராக இருந்த அருமுனிவன்
அப்படி
அக்கினியாகவே எரித்தாரா.
பார்த்தா அக்கா தங்கச்சி சொல்ற, அடி அக்கா
என்னடி?
அனல் அனல் எரியுதுடி.
அக்னி கேட்டியா அந்த எரியுது பாரு.
ஆமா எரியுது.
ஆமா
ஓடி சென்றார்கள் இந்த சப்தகன்னிமார்கள்.
மாறுவே
ஓடி சென்ற அருள்முனிவராக அக்னியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி அந்த அக்னி ஆவி கட்டுகிறார்.
அப்படி ஆவி தழுவும் போது ரிஷிங்கற்பர் ஆத்தங்காதி என்பதற்காக சப்தகன்னிமார்கள் ஆளுக்கு ஒரு பிள்ளை ஆம்பளை பிள்ளையை பெற்றான்.
ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்.
அட சண்டாள முடிவா, கேடு கெட்ட முடிவா, கேடு பிள்ளை செய்தாயே,
தங்கச்சி
ஆமா.
நாங்க என்ன செய்வோம்?
உன் கையில புள்ள இருக்குதா?
அவன் என் கையில பிள்ளை இருக்கு
உன் கையில புள்ள இருக்குதாடி?
ஆமாடி.
எடி அக்கா, உன் கையில புள்ள, உன் கையில இல்லையா புள்ள?
இல்ல இல்ல பிள்ளை. ஆமா ஆ அவ கையிலயும் பிள்ளை தான் இருக்காங்க, தேடிட்டு இருக்கான்.
ஏ தங்கச்சி, நீ சின்னவள அம்மா, அப்ப எல்லார் கையில குழந்தை இருக்குதே.
என்னம்மா எப்படி இந்த பிள்ளை வந்ததை யோசிக்கும் போதே அக்கினியாக அந்த வித்யாதர மாமுனிவன் கடல் பார்த்த போல் சிரித்தார். ஐயா மகாமுனிவரே, எப்பெரிய ஒரு பாவ செயலை செய்து விட்டீர்கள் சுவாமி, எப்பெரிய ஒரு பாவ செயலை செய்து விட்டீர்கள்.
பெண்கள், அடியே பெண்களே,
என்ன?
சப்தகன்னியாக வாழ்ந்த நாங்கள் கற்பின் மீது இருந்த இல்லையானால் எப்படி நாங்க கைலாச மலைக்கு போவோம்?
ஆனால்
எப்படி அந்த தண்ணீர்ல குடத்தை வளைய முடியும்?
கற்புடைய மாதர்களாக இருந்த ஆணவத்தினால் தானே எனக்கு ஒரு குடத்துல தண்ணி தர மாட்டேன்னு சொன்னேன்.
அதானே ஒரு அபிஷேகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா இல்லையா?
இப்ப எப்படி கங்கை வெள்ளத்தை தண்ணீரை குடமா சமைந்து
கொண்டு போ பாப்பா.
ஆ
எப்படி தண்ணியை கோரிட்டு போறப்பா?
ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி என்று மனம் பதறி அழுதார்கள் மங்கியர்கள்.
முனிவருடைய பாத கமலங்களை விழுந்து அழும்போது பார்த்தார் வித்யாதரன்.
பால் சுரத்தை மாற்றுவில்லை சப்தகன்னிமார் அழுது இருக்கக்கூடிய வேளையிலே சொல்கிறார் மகாமுனிவர், ஐயா, ஐயா,
சரி எம்மா, பெண்களே, சப்தகன்னியர்களே, உங்களுடைய பால் சுரப்பு மாறி பழையபடி நீங்கள் கண்ணீர்களாக மாற வேண்டுமையானால் உங்க வலது உள்ளங்கையை எடுங்க.
மாற வேண்டுமையானால் ஆனால் ஆ உலது உள்ளங்கை நீட்டி ஆ சொல்லுங்க.
எல்லாருக்கும் வலது உள்ளங்கை இருக்கா? அந்த வலது உள்ளங்கையை எடுத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் பாதம் வரைக்கும் அப்படியே தடவி விடுங்க.
எடுத்து இருந்து நல்ல தேய்ச்சி விடுங்கம்மா, பால் சுரப்பு மாறிடும்னா.
அந்த நேரத்தில் முனிவர் சொன்ன பிரகாரம்
அப்படி.
மங்கையர்களோ செய்ய பால் சுரப்பு மாறியது. மக்களை கையில் எடுத்த சப்தகன்னிமார்கள்.